ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோ ஒன்றும் ஸ்பெஷல் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, காளான் குழம்பு, நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்ததுனால அது இருக்கட்டும்னு சொல்லி அப்படியே வச்சுட்டேன். என்னடா சாப்பாடே இல்லை வெறும் குண்டாவை காமிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி செஞ்ச காளான் குழம்பு அப்படி ஒரு டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. வீட்டில் நானும் என் பையனும் ஒரு காளான் பைத்தியங்க. எவ்வளோ காளான் செஞ்சாலும் அதை அப்படியே போட்டு போட்டு சாப்பிட்ருவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் காலி ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. காளான் குழம்புக்கு பேருக்காவது ஒன்று ரெண்டு காளான் இருக்கட்டும் தான் நானும் என் பையனும் விட்டு வச்சுட்டோம். ஒரு பாக்கெட் இல்லைங்க, மூணு பாக்கெட் மஷ்ரூம் போட்டு குழம்பு வச்சுருந்தேன். ஆனாலும் நாங்கள் சாப்பாட்டை விட மஷ்ரூம் தான் போட்டு போட்டு சாப்பிட்டே இருந்தோம். அதே என்னமோ மஷ்ரூம்னா நான் அப்படி ஒரு பைத்தியங்க. என்ன மாதிரி என் பையனும் இருக்கான். நான் ஒரு நல்ல நான்வெஜ் பைத்தியம்னே சொல்லலாங்க. எங்கள் வீட்டில் சண்டேனா நான்வெஜ் இல்லாத நாளே இருக்காது. நேற்று என் ஹஸ்பண்ட்டை நானே இந்த வீக் எதுவும் நான்வெஜ் வேணாம், காளான் குழம்பு வச்சிடலான்னு சொல்லி சொன்னேன். அதை கேட்டு என் ஹஸ்பண்ட் உடனே ஷாக் ஆயிட்டாரு. ஏன்னா சண்டே ஆனால் எனக்கு தூக்கமே வராதுங்க. சீக்கிரமாக எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சதுமே மட்டன் செய்யலாமா சிக்கன் செய்யலாமா, மட்டனுக்கு என்ன போடணும் சிக்கனுக்கு என்ன போடணும்னு சொல்லி ஒரே யோசனையாக இருக்கும். அப்படிப்பட்ட நான் ஏன் இன்னைக்கு நான்வெஜ் வேணான்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா? ரொம்ப நாளாக இந்த யூடியூப்ல மஷ்ரூம் கிரேவி வித் ரைஸ்ன்னு போட்டால் நிறைய வீடியோஸ் வந்து நிற்கும். அதெல்லாம் பார்த்து பார்த்து கன்ஃபியூஸ் ஆகி வேணான்னு சொல்லி விட்டுருவேன். அப்படி நேற்று ஃபோன் நோண்டிட்டு இருக்கப்ப இந்த டிஷ் என் கண்ணில் பட்டு இன்னைக்கு எங்கள் வீட்டில் குழம்பாவே மாறிடுச்சுங்க.